இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
2024 வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி ரிஷபராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். 2024 வருடம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி கும்பராசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேருகதியில் முன்னோக்கி வருகிறார். குரு வக்கர பெயர்ச்சியும் சனி வக்கர நிவர்த்தியும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கோச்சாரத்தில் ஒரு ராசிக்கு குருபகவானுடைய அருள் கிடைக்க வேண்டுமென்றால், இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டுமென்றால் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குருபகவான் வரும்போது இறை அருளும் குரு அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்ற வீடுகளில் குருபகவான் வரும்போது நாம் தான் கோயில் கோயிலாக தேடி போகணும். பெரியோர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்தை விட்டு ஜென்ம ராசியில் ராகு கடந்து விட்டார். உங்களுக்கு 27வது நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே ராகு தற்போது சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். ராகுவால் பெரிய அளவு ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள், தடைகள் குறைகிறது. ஒரு கிரகம் ஜென்ம ராசியில் வரும்போது நமக்கே புத்தி தடுமாறும். நாம் சுய நினைவை இழந்து குடும்ப நபர்கள் மேல் கோவப்பட்டுருவோம், எடுத்தெறிந்து பேசிவிடுவோம். ஜென்ம நட்சத்திரத்தின் மேல் ராகு வரும்போது உங்கள் வாழ்க்கை துணையிடம், கணவராக இருந்தால் மனைவி மூலம், மனைவியாக இருந்தால் கணவர் மூலம் வாக்குவாதங்கள், விவாதங்கள், பிள்ளைகளிடம், பெற்றோர்களிடம் இப்படி தொல்லை தொந்தரவுகள் பட்டிருக்கக்கூடும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியானவர் குரு. அவர் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே மூன்றாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது காரியங்கள் தடையாகும்.
பண நஷ்டமாகும். நம்முடைய முயற்சிகள் எடுத்தோடனே வெற்றியாகாது. நேர்கதியில் செல்லக்கூடிய குருபகவான் கொடுத்த பலனை விட மூன்றாம் வீட்டில் அமர்ந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது revathi நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு நல்ல வாய்ப்புகளை தேடி தரப்போகிறார். நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. அவர் தொழிற்ஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் தொழில் தொடங்க ஆரம்பிக்கலாம். புதிய கடை, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ஸு அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இல்லாமல் பார்த்துங்க. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யுங்க, உடனே வேலை கிடைக்கும். குருபகவான் வக்கரகதியில் மூன்றாம் வீட்டில் பின்னோக்கி வரும்போது பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்தவர்கள் காதலர்களாக இருந்தாலும் சரி, நட்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உடனே அந்த முயற்சிகள் வெற்றியாகும். முயற்சி ஸ்தானத்திலே இதுவரை உங்களுக்கு தடைப்படுத்தி கொண்டிருந்த காரியங்கள் உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றி பெற்று கொள்ளலாம். படிப்பில் கொஞ்சம் முயற்சி செய்து படிச்சிங்கன்னா படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புதிய நிலபுல சேர்க்கை உண்டு. குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இரண்டாவது வீட்டையும் இயக்குவார். பணங்காசு தொந்தரவுகள் நீங்கும். கையில் பணங்காசு பொருளும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். வக்கர குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மீனராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கம்யூனிகேஷன் தொடர்புகள் நல்லா இருக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் உங்களை சந்திக்க வரக்கூடிய நபரும் உண்மையாக இருப்பாங்க. வக்கர குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தையிடம் இருந்து கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் உண்டு. சகல பாக்கியம் உண்டு.
வேலை, தொழில், வருமானம் இப்படி சகல பாக்கியங்களை கொடுக்க போகிறார். வக்கர குருபகவானுடைய 9ஆம் பார்வை 11வது வீட்டின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். எப்பாடுபட்டாவது வெற்றி பெற்று விடுவீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மீன ராசிக்கு 12வது வீட்டிலே அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் இருக்கிறார். 2024 வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். விரயஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. பயணங்கள் மீண்டும் தொடரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயமா தொழில் விஷயமா பயணங்கள், இடப்பெயர்வு, அலைச்சல்கள் மீண்டும் தொடரும். 12ஆம் இடம் பலமாக இருக்கும்போது செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அந்த செலவு வந்து நீங்கள் எதிர்காலத்திற்கு தேவையானதாக மாற்றிக்கலாம். வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், தங்க நகை எடுக்கலாம். இப்படி வந்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தேவையில்லாத விரைய செலவுகளை தவிர்க்க வேண்டும். இரவு நேர பயணங்களை குறைக்க வேண்டும். கும்பராசியில் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இரவு டியூட்டி தான் கிடைக்கும். அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் இரவு டியூட்டி இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் இரவு டியூட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இரவில் கண் விழித்து வேலை பார்க்குற மாதிரி உங்களுடைய உறக்கம் குறையும். விரயம் வந்து எப்படி வேண்டுமானாலும் வரும். உறக்கம் குறைந்தாலும் அது வந்து விரயம்தான். பணங்காசு விரையானாலும் அது விரயம்தான். 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக நிதானமாக போயிட்டு ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். வெளியூர் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். 12ஆம் இடம் பலமாக இருக்கும்போது உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கும்போது ஏழரை நாட்டு சனியின் விரயச்சனியின் தொந்தரவுகள் குறையும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இரண்டாம் இடம் உங்களுக்கு பலமாகிறது. இதுவரை இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள், பணங்காசு தொந்தரவுகள், சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு தவறியவர்கள் இனிமேல் வந்து அதெல்லாம் வந்து செயல்படுத்தலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு சிறப்பான காலகட்டம் உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.